நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச வருவது ஒரு இசையும் கவிதையும். இந்த இசையும் கவிதையும் எழுதி பல நாட்களாகிவிட்டன. இதை எழுதிய நேரத்தில் அந்த இசையும் கதையும் நான் பதிந்திருந்தேன். ஆனால் அந்த பதிவை இந்த யூடியூப் தளம் நீக்கிவிட்டது. காரணம் என்னவென்றால் அதற்கு நான் பாவித்த அந்த பாடல்களால் தடை ஏற்பட்டுவிட்டது. கவிதைக்கல்ல, பாடலுக்கு தடை ஏற்பட்டதால் அந்த முழு வீடியோவையும் அவர்கள் அதை எடுத்து விட்டார்கள். ஆனால் இந்த கவிதையில் ஒரு விசேஷம் இருக்கின்றது. அந்த கவிதையை நான் இப்போது 2025வது ஆண்டிலே, இப்போது 7வது மாதத்திலே அல்ல, 7வது மாதத்தையும் தாண்டி இன்று 8வது மாதத்துக்குள் செல்ல போகின்றோம். அந்த 8வது மாதத்துக்குள் முதலாவது நாளுக்குள் செய்கின்றேன் இந்த கவிதையை. இந்த கவிதையில் உண்மையிலேயே எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். இந்த கவிதை எழுதியவர் ஈழமகள். அந்த ஈழமகளோடு பல கதைகள் கவிதைகள் நான் இணைந்து செய்திருக்கின்றோம் இருவரும். ஒரு நாடகம் எனது சகோதரர்களோடு நான் இணைந்து நடித்திருந்தேன் ஆரம்பத்தில். அந்த நாடகம் ஈழமகளின் கண்ணில் பட்டதும் அவர் அதை பார்த்துவிட்டு எனக்கு ஊக்கமும் ஆக்கமும் தந்தார். தனது வெகு சிறப்பான கவிதைகள், கட்டுரைகள், கதைகளை தந்து என்னிடம் பதிய சொல்லி தந்திருந்தார். அவர் தந்த ஊக்கம், அவர் தந்த ஆக்கம் இன்று நான் வான் காற்று வீசும் அளவுக்கு முன்னேறி இருக்கின்றேன். என்னை வளர்த்ததில் அவருக்கும் ஒரு பங்கு உண்டு. நிச்சயமாக அதை என் வாழ்நாளில் நான் மறக்க மாட்டேன். ஈழமகளுக்கு ரொம்பவுமே நன்றி ஈழமகள். நீங்கள் அந்த முதல் கதை தான் இந்த இசையும் கவிதையும் என்று அவள் கண் சிமிட்டுகின்றாள் என்று எனக்கு அனுப்பி வைத்ததை நான் மீண்டும் அதை எனக்கு பிடித்திருக்கிறது. அது நிச்சயமாக நீங்கள் எழுதியது உங்களுக்கு நிச்சயமாக பிடித்திருக்கும், பிடித்துத்தானே எழுதுவீர்கள். இருப்பினும் அந்த உங்களது உந்தலால் தான் இன்று இவ்வளவு தூரம் அல்ல, ஓரளவு முன்னேறி இருக்கிறேன் என்று நினைக்கின்ற போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. இப்போதெல்லாம் பேசுகின்ற போது வார்த்தைகளில் தடங்கள் இல்லாமல் என்னால் பேசக்கூடிய அளவுக்கு நான் முன்னேற அளவுக்கு இருக்கிறேன் என்றால் அது உங்களது உந்தலந்தான். அதை நிச்சயமாக நான் மறக்க மாட்டேன், எப்போவுமே மறக்க மாட்டேன், வாழ்நாள் பூராக மறக்க மாட்டேன். இளமகளை நான் இருக்கும் வரை உங்களது அந்த ஆதரவையும் மறக்க மாட்டேன். நீங்கள் என்னை உந்தி என்னை மேலே வரச் செய்ததற்கு, உதவி செய்ததற்கும் ரொம்பவுமே நன்றி. அவர் என் கதைக்குள் செல்வோம். கதையல்ல, இசையும் கவிதையும் அவர் எழுதியது. பல ஆண்டுகளுக்கு முன்பு இது செய்யப்பட்ட கவிதையை மீண்டும் இங்கே நான் பதிகின்றேன்.
இசையும் கவிதையும். அவள் கண் சிமிட்டுகிறாள். தாயின் வயிற்றில் 10 மாதங்கள் தங்க பதுமையாய் வளரத் தொடங்கினாள். குழந்தையாய் உரு எடுக்கத் தொடங்கி அழகிய பெண் குழந்தை ஆனாள். தாயின் வயிற்றில் 10 மாதங்கள் தங்க பதுமையாய் வளரத் தொடங்கினாள். குழந்தையாய் உரு எடுக்கத் தொடங்கி அழகிய பெண் குழந்தை ஆனாள். தாயின் கருவறையை விட்டு வெளியேறி பூமியில் வாழ ஆசை கொண்டாள். மலர்ந்தாள், பூமியில் பிறப்பெடுத்தாள். தாயின் மடியை தனக்காக்கி கொண்டாள். தாயின் கருவறையில் விட்டு வெளியேறி பூமியில் வாழ ஆசை கொண்டாள். மலர்ந்தாள், பூமியில் பிறப்பெடுத்தாள். தாயின் மடியை தனதாக்கி கொண்டாள். தரணியில் புது வரவாய் மலர்ந்த அவள் களிப்போடு கண் சிமிட்டுகின்றாள். தரணியில் புது வரவாய் மலர்ந்த அவள் களிப்போடு கண் சிமிட்டுகிறாள்.
ஜில் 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 காதல் தில் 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 தில், கன்னத்தில் முத்தமிட்டால், நீ கன்னத்தில் முத்தமிட்டால். எனது சொந்தம் நீ, எனது பகையும் நீ, காதல் மலரும் நீ, கருவில் முள்ளும் நீ, செல்ல மழையும் நீ, சின்ன இடியும் நீ, செல்ல மழையும் நீ, சின்ன இடியும் நீ, பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, மரம் நீ, இன்ற ஜனனம் நீ. ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே, நெஞ்சில் ஜில் ஜில் ஜில், காதில் தில் தில் தில், கன்னத்தில் முத்தமிட்டால், நீ கன்னத்தில் முத்தமிட்டால். எனது செல்வம் நீ, எனது வறுமை நீ, இழைத்த கவிதை நீ, எழுத்து பிழையும் நீ, இரவில் வெளிச்சம் நீ, இரவில் கண்ணீர் நீ, இரவில் வெளிச்சம் நீ, இரவில் கண்ணீர் நீ, எனது வானம் நீ, இழந்த சிறகும் நீ, எனது வானம் நீ, இழந்த சிறகும் நீ, நான் தூக்கி வளர்த்த துயரம் நீ. ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே, படு தொடங்கும் இடம் நீதான்.
வழி தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீதானே. காற்றை போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே, மார்பில் ஊறும் உயிரே. ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
தாயின் வயிற்றில் 10 மாதங்கள் தங்க பதுமையாய் வளரத் தொடங்கினாள். குழந்தையாய் உரு எடுக்கத் தொடங்கி அழகிய பெண் குழந்தை ஆனாள். தாயின் வயிற்றில் 10 மாதங்கள் தங்க பதுமையாய் வளரத் தொடங்கினாள். குழந்தையாய் உரு எடுக்கத் தொடங்கி அழகிய பெண் குழந்தை ஆனாள். தாயின் கருவறையை விட்டு வெளியேறி பூமியில் வாழ ஆசை கொண்டாள். மலர்ந்தாள், பூமியில் பிறப்பெடுத்தாள். தாயின் மடியை தனக்காக்கி கொண்டாள். தாயின் கருவறையில் விட்டு வெளியேறி பூமியில் வாழ ஆசை கொண்டாள். மலர்ந்தாள், பூமியில் பிறப்பெடுத்தாள். தாயின் மடியை தனதாக்கி கொண்டாள். தரணியில் புது வரவாய் மலர்ந்த அவள் களிப்போடு கண் சிமிட்டுகின்றாள். தரணியில் புது வரவாய் மலர்ந்த அவள் களிப்போடு கண் சிமிட்டுகிறாள்.
சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுது, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே. சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே. உன்னை நினைத்து உன்னை நினைத்து உள்ளம் உருகி வாடுதே, உள்ளம் உருகி வாடுதே. கன்னம் தொட்டு கன்னம் தொட்டு முத்தம் இட ஏங்குதே, முத்தம் இட ஏங்குதே. உன்னை நினைத்து உன்னை நினைத்து உள்ளம் உருகி வாடுதே, உள்ளம் உருகி வாடுதே. கன்னம் தொட்டு கன்னம் தொட்டு முத்தமிட ஏங்குதே, முத்தமிட ஏங்குதே. சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே.
கண்ணிலே நீ இருக்க கனவாகி போவதே, எண்ணமே உனக்காக ஏங்கி நின்று சாவதே. உன்னிடம் தஞ்சமென ஓடி வந்தே பாராயோ, மௌனமேன் சொல்வாயோ, மயக்கி என்னை கொல்வாயோ. சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே. புள்ளி வைத்து புள்ளி வைத்து புது கோலம் நீ போட்டாய், அள்ளி தெளித்த மையிலே அழகுருவாய் நீ பட்டாய். புள்ளி வைத்து புள்ளி வைத்து புது கோலம் நீ போட்டாய், அள்ளி தெளித்த மையிலே அழகுருவாய் நீ பட்டாய். சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே. புன்னகைத்து போகும் பெண்ணே பூ வைத்து முகந்திடுவே, என்னில் பாதி நீதானே எல்லை ஒன்று வரைவாயே. மின்னி மின்னி மறைகிறதே எண்ணமெல்லாம் பூவானாய், தனிமை தாலாட்டுமோ நீ இன்றி, தனிமை தாலாட்டுமோ. சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே.
தந்தையை தேடி கண்களை திறந்தாள் பெண் குழந்தையாம் கோபம் கொண்டார் தாயார் மௌனமாக கண்மூடி தனக்குள்ளே புலம்புவதை உற்று கேட்டாள். தந்தையை தேடி கண்களை திறந்தாள் பெண் குழந்தையாம் கோபம் கொண்டார் தாயார் மௌனமாக கண்மூடி தனக்குள்ளே புலம்புவதை உற்று கேட்டாள். பெண்ணே, நீயும் அடிமையாய் வாழ பெருமை கொண்டு எனக்குள் வந்தாயா? என் தாயின் புலம்பலை பார்த்து புன்னகையுடன் அவள் கண் சிமிட்டுகின்றாள். பெண்ணே, நீயும் அடிமையாய் வாழ பெருமை கொண்டு எனக்குள் வந்தாயா? என் தாயின் புலம்பலை பார்த்து புன்னகையுடன் அவள் கண் சிமிட்டுகின்றாள். அம்மா, உன் அழுகை புரிகிறது. பெண்ணாய் பிறந்ததற்காய் நீ அழவில்லை. அப்பாவின் ஆண் குழந்தை ஆசையை அவமதித்து விட்டதாக நினைத்து அழுகிறாய். அம்மா, உன் அழுகை புரிகிறது. பெண்ணாய் பிறந்ததுக்காய் நீ அழவில்லை.
அப்பாவின் ஆண் குழந்தை ஆசையை அவமதித்து விட்டதாக நினைத்து அழுகிறாய். அவ்வும் அன்னை சீர் செய்யவே, அழும் அன்னையை சீர் செய்யவே அவள் இப்போது கண் சிமிட்டுகின்றாள். அழும் அன்னையை சீர் செய்யவே அவள் இப்போது கண் சிமிட்டுகின்றாள்.
அம்மா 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 அம்மா, உயிர் கொண்ட கருவுக்கு ஒரு தந்தாய், உரு கொண்ட கருவுக்கு மடி தந்தாய். அம்மா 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 அம்மா, உயிர் கொண்ட கருவுக்கு ஒரு தந்தாய், உரு கொண்ட கருவுக்கு மடி தந்தாய். மடி புகுந்த உருவுக்கு மாதமதாய் முன் தந்தாய், வலியையும் சுகமாக ஏற்றும் கொண்டாய். அதிலே நீயும் மன நிறைவு கொண்டாய், உன் சுகம் மறைந்தாய். அம்மா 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 அம்மா, உயிர் கொண்ட கருவுக்கு ஒரு தந்தாய், உரு கொண்ட கருவுக்கு மடி தந்தாய். உறக்கம் தொலைத்தாய், வலி கொடுத்த என்னையும் பெற்றும் விட்டாய். அதிலே நீயும் மகிழ்ச்சி கொண்டாய், உதிரத்தை கொடுத்தாய் பாலாக. அம்மா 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 அம்மா, உயிர் கொண்ட கருவுக்கு ஒரு தந்தாய், உரு கொண்ட கருவுக்கு மடி தந்தாய். அதை கொண்டு உயிர்த்தே நாளும் உன் கொடுத்தாய் உயிராக, காத்தாயனை நீ கனிமையாக. நான் அழுதால் நீயும் துடித்தும் விட்டாய், நான் சிரித்தால் நீயும் அணைத்துக் கொண்டாய். அம்மா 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 அம்மா, உயிர் கொண்ட கருவுக்கு ஒரு தந்தாய், உரு கொண்ட கருவுக்கு மடி தந்தாய். உனது உலகமாக என்னை வைத்தாய். எதை கொண்டு நான் தீர்ப்பேன் பிறவி கடனை? நடமாடும் உயிர் கொடுத்த தெய்வம் நீ. அனுதினம் சிரம் தாழ்ந்து பதம் பணிவேன் அம்மா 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 அம்மா. உயிர் கொண்ட கருவுக்கு ஒரு தந்தாய், உரு கொண்ட கருவுக்கு மடி தந்தாய்.
அப்பா வரவுக்காய் நானும் காத்திருக்கிறேன். பெண் படைப்பு பொல்லாத உருவமோ? அப்பாவின் அம்மா, மனைவி இவர்கள் பெண் படைப்புக்கள் தானே அப்பா. அப்பா வரவுக்காய் நானும் காத்திருக்கிறேன். பெண் படைப்பு பொல்லாத உருவமோ? அப்பாவின் அம்மா, மனைவி இவர்கள் பெண் படைப்புக்கள் தானே அப்பா. அப்பாவின் அறியாமையை நினைத்தே வேதனையிலும் அவள் குறும்புடன் கண் சிமிட்டுகின்றாள். அப்பாவின் அறியாமையை நினைத்து வேதனையிலும் அவள் குறும்புடன் கண் சிமிட்டுகின்றாள்.
In your arms I felt the world. அம்மா அப்பா வாழ்வின் ஒளி. Your love so soft, so strong. என்னை கைப்பிடித்திட பயம் வந்த போதிலும் I still remember that ride. You bought me my very first bike. Two hearts, one dream to see me fly. அதிகம் சொல்லாமல் காதல் காட்டினீர்கள். You are my hope, my every beat. நீங்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. Through every tear, through every smile, என் பயணத்தில் நீங்கள் தான் light. Hold me close, never let go. I carry your love wherever I go. அம்மா அப்பா, என் உலகம் நீங்க தான்.
இன்று என் படைப்பு ஆணாக மாறியிருந்தால் என் செல்வம் என்பீர்களா? பெண் என்னை லட்சுமி என அணைக்க மறுப்பது ஏனப்பா? இன்று என் படைப்பு ஆணாக மாறியிருந்தால் என் செல்வம் என்பீர்களா? பெண் என்னை லட்சுமி என அணைக்க மறுப்பதும் ஏனப்பா? ஆண் குழந்தை பிறந்தால் ஆண் சிங்கம் என்பார்களே, அந்த ஆண் உருவாக பெண் சிங்கம் காரணம் என அறிந்தும் அறியாமல் இன்னும் சிலர். ஆண் குழந்தை பிறந்தால் ஆண் சிங்கம் என்பார்களே, அந்த ஆண் உருவாக பெண் சிங்கம் காரணம் என அறிந்தும் அறியாமல் இன்னும் சிலர்.
ஓ கடவுளே, சக்தியும் சிவனும் ஒன்று என்பார்களே இந்து சமயத்தவர்கள். சக்தியின்றி சிவன் இல்லை என்பது நம்மில் சிலருக்கு புரிவதில்லையே. ஓ கடவுளே, சக்தியும் சிவனும் ஒன்று என்பார்கள் இந்த சமயத்தவர்கள். சக்தியின்றி சிவன் இல்லை என்பது நம்மில் சிலருக்கு புரிவதில்லையே. அதை நினைத்து அவள் கண்களில் ஆயிரம் கேள்விகளோடு கண் சிமிட்டுகின்றாள். அதை நினைத்து அவள் கண்களில் ஆயிரம் கேள்விகளோடு கண் சிமிட்டுகின்றாள்.
சித்திரத்தேரோ சிவண்டு கட்டழகோ முத்திரை காட்டும் முழுமதி பெண்ணோ இத்தரை வண்ணம் இரட்டிக்க வந்தாயோ சுற்றும் பூமிக்கு சக்கரமானாயோ.
அம்மா, என் அப்பாவின் பாச வலைக்குள் அள்ளி அணைக்கும் அன்பு குழந்தையாய் என்னை ஏற்கும் நாள் வரும். ஆசையோடு காத்திருங்கள் சில வருடங்கள். அம்மா, என் அப்பாவின் பாச வலைக்குள் அள்ளி அணைக்கும் அன்பு குழந்தையாய் என்னை ஏற்கும் நாள் வரும். ஆசையோடு காத்திருங்கள் சில வருடங்கள். அன்பு மொழியில் அகம் மகிழ அம்மாவை பார்த்து கண் சிமிட்டுகின்றாள். அன்பு மொழியில் அகம் மகிழும் அம்மாவை பார்த்து கண் சிமிட்டுகின்றாள். ரொம்பவுமே நன்றி இளமகள். எப்போதுமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அந்த நன்றி ஊடாக நன்றி நன்றி என்று சொல்வதை விட என்னிடம் வார்த்தைகள் இல்லை. மீண்டும் இன்னும் ஒரு கவிதை ஊடாக உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil காற்று. பிரிவோம், சந்திப்போம். நன்றி.
You are my hope, my every beat. நீங்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. Through every tear, through every smile, என் பயணத்தில் நீங்கள் தான் light. Hold me close, never let go. I carry your love wherever I go. அம்மா அப்பா, என் உலகம் நீங்க தான். You are my home, forever my own. Late nights when I was down, you stayed up just to hold me close. என் கண்களில் தூக்கம் இல்லாமல் உங்கள் இதயத்தில் நான் உறங்கினேன். Dreams to chase, you believed in me. Every fall you lifted me free. You showed me how to live and give. அங்கு அர்த்தம் நீங்கள் தான். You are my hope, my every beat. நீங்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. Through Every tear, through every smile, என் பயணத்தில் நீங்கள் தான் light. Hold me close, never let go. I carry your love wherever I go. அம்மா அப்பா, என் உலகம் நீங்க தான். You are my home, forever my own. Even when I'm far away, your voice is with me every day. நீங்கள் கொடுத்த பைக்கில் உங்கள் ஆசைதான் என் வேகம். You are my home, my every beat. நீங்கள் தான் என் வாழ்க்கையின் heartbeat. Forever loved, forever known. அம்மா அப்பா, you're my home.
இதில் ஒலித்து ஓய்ந்த அத்தனை பாடல்களும் கனேடிய தமிழ் காற்றின் தயாரிப்பு. இது ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.